வணக்கம். இது Ennangalin Kural நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் வெங்கடேசன். நாம் கடந்த 29 நாட்களாக மார்கழியும் ஆண்டாளும் என்ற தலைப்பில் திருப்பாவையை பார்த்து வந்தோம். இன்று 30வது நாள். 30வது பாசுரமானது வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை, வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை, திங்கள் திருமுகத்துச் சேழிடையார் சென்றிரஞ்சி அங்கப்பறை கொண்டவாற்றை அணிப்புதுவை பைங்கமலத்தந்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. பைங்கமலத்தந்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இங்கிப் பரிசுரைப்பார் ஈர் இரண்டு மால்வரைத்தோள் செங்கன் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்றின்புறுவர் எம்பாவாய். இது பாசுரம் என்ன சொல்லுது? வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை, நீண்ட ஆயுள் பெற தேவர்களுக்கு அமிர்தம் பருகிட அசுரர்களையும் தேவர்களையும் ஒன்றிணைத்து நம் அருகாமையில் உள்ள வங்கக்கடலில் மேருமலையை மத்தாகவும் மூலிகைகளை கொண்டும் வாசுகி எனும் அரவை கொண்டு கடலை கடைந்து அமிழ்தை கொடுத்தவன் நம் எம்பிரான் மாதவனானவன். அந்த மாதவன் கேசி என்னும் அரக்கனை அழித்தவன். அது மட்டுமல்ல, தானும் நீண்ட கேசங்களை கொண்டவன் என்பதால் அவன் கேசவன் என அழைக்கப்படுகிறான். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்துச் சேழிடையார் சென்றிறைஞ்சி, திங்கள் திருமுகத்து முழு நிலவை ஒத்த அந்த பௌர்ணமி ஒளியை போன்ற ஒளி பொருந்திய இளம் பெண்கள் பாவையர்கள் சென்று அந்த எம்பெருமானை கண்டு வணங்கி ஆடி பாடி இறைந்து இறைஞ்சி புகழ்ந்து மார்கழி நோன்பிற்காக பறையை பெற்றதோடு மட்டுமல்லாமல் அங்கப்பறை கொண்டவாற்றை அணிப்புதுவை பைங்கமலதந்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன அணிப்புதுவை பைங்கமல தந்தெரியல் பட்டர்பிரான் திருவில்லிபுத்தூரிலே தோன்றியவரும் குளிர்ச்சி பொருந்திய தாமரை மலர்களால் தொடுக்கப்பட்ட மாலையை சூடியவருமான பட்டர்பிரான் எனும் பெரியாழ்வாரின் மகளாக திருமகளாகிய கோதை எனும் ஆண்டாள் நாச்சியார் தனது தோழியர்களுடன் இணைந்து இந்த 30 நாட்களும் அவரின் திருவாயால் மலர்ந்தருளிய இந்த பாசுரங்களை பாமாலையை தவறு இன்றி தவறாது பாடுபவர்கள், வழிபாடு முறையோடு பாடுபவர்கள் நான்கு தோள்களும் சிவந்த கண்களையும் உடைய திருமுகத்தை கொண்ட செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் ஈரு ரெண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால். விஷ்ணுக்கு 4 புஜங்கள், அதை தான் இங்கே சொல்கிறாங்க. அவர்கள் 4 தோள்களும் சிவந்த கண்களையும் உடைய திருமுகத்தை கொண்ட செல்வத்தின் நாயகியான லக்ஷ்மி தேவியை தன் இதயத்தே கொண்டவருமான எம்பெருமானின் திருவருளை அவர்கள் பெற்று எப்போதும் எங்கும் இன்புற்று வாழ்வார்கள் என்று இந்த பாசுரத்தை பாடி அனுபவிப்பவர்கள் இத்தகைய சுகத்தினை எய்துவார்கள் என்று இந்த கடைசி பாசுரமானது நமக்கு பரமபதத்தை அடைவதற்கான பாதையை காட்டுகின்றது என்பது இங்கே தெளிவாக தெரிகிறது. மொத்தத்தில் சொல்லணும்னா பாசுரமே பரமபதத்திற்கான படகு என்று நாம் நம்பலாம். ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை நாம் சரணம் பெற்றோம் என்றாலே அவர் சூடிக் கொடுத்த சுடற்கொடியால் எம்பெருமானையே சதா எண்ணியவள். ஆதலால் நாமும் கோதை நாச்சியாரை போன்றே எம்பெருமானின் திரு அருளை பெற்றிட முடியும் என்று கூறி இத்துடன் திருப்பாவை நிறைவு பெறுகிறது. ஆண்டாள் திருவடிகளே சரணம், திருவடிகளே சரணம். நாம் மீண்டும் இன்னொரு முறை கூட இப்பாசுரத்தை கேட்போம். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்துச் சேழிடையார் சென்றிரஞ்சி அங்கப்பறை கொண்டவாற்றை அணிப்புதுவை பைங்கமலதன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்றின்புறுவர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம், திருவடிகளே சரணம். நன்றி.